எங்கே பாபா போறீங்க?
பின்னுக்கு பொலிவால் விளையாடினோமா அதான்.
பொழுது விளையாட வேண்டாமே, பனங்காய் பிடிச்சிஞ்சாங்கோ.
பனங்காய் புட்டோ?
ஓ.
இப்போ இங்கே பனங்காய் எடுக்கிற எல்லாம் அந்த மாடெல்லாம் சூப்பி இருக்குமே பனங்காய்.
நான் எடுத்தாரேன், நீங்கள் வாங்கோ.
எடுத்தாரியோ?
ஓ.
சரி வா போவோம்பா.
நேற்று அவங்க இப்போ பனங்காய் பிடிச்சேன்னா கொஞ்சம் தான் நேரம்.
சரியா வாவன் போவோமா. தம்பி போய் பார், பனங்காய் கடா கொண்டு பேர் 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 காணே இல்லையோ? வடிவா பேர் ஒரு இடத்த பார்த்துட்டு விடுறது. அங்கால பேர் உந்த பனைகளை பேர் இது கொஞ்சம் நல்ல பனங்க கிடாக்கு. நான் வாரம் போகிற பாப்பம் போகிற நல்லது உண்டு. சில நேரம் கூடாமலும் இருக்கும் காட்டு. ஏன் அப்போ மூளை பிடுங்குற? மணந்து பேர் நக்கிப்பேர் நக்கிப்பேட்டா இனிக்குது உண்டு. அட பேரடா.
போங்க.
ஏன் அதை எறிஞ்ச நீ மூடி வச்சிரு, மண்ணுகள் போகும். பாத்தி நல்ல வேணாங்க. இந்த அங்காலயம் உண்டுடா, கதையும் விடு. அப்பு இங்கே உதத்தான் அவன் என்ன டெஞ்சுண்ட. அதையும் விடு, அதையும் விடு. அந்த ஆடாக்கு மூளை பிடுங்குற இல்லையா? கொண்ட சிரியன் எடுத்தாச்சு தானே.
இந்த பனங்காய் பார்க்க என்ன மாதிரி உனக்கு?
இந்த இதை அப்படி.
உங்களை தலை மாதிரி.
எந்த தலைமா இருக்கோ?
ஓ.
சரி நேரம் என்ன செய்கிறதா? வா போ.
வாங்க, இதை மண் ரெண்டு வச்சதுல.
ஆ சரி கூடாது அண்ணடா. அண்ணா வணக்கம். வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லணும், சொல்லுங்க வணக்கம்.
என்ன பனங்காய்?
பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம். சாரி, பனங்காய் பணியாரம் இல்லை, பனங்காய் புட்டு. சரிதானே? நாங்கள் பக்கத்து வீட்டு எங்கேயோ செய்ததாம்னு சொல்லி கழுவினீங்களோ? கழுவும் போவன்.
கழுவுனா
கழுவா போ. ஆக்காடுங்க மன இனிக்குது உண்டு. வேற இங்கே வா, இங்கே வா, பக்கப்படாத கழுவி கொண்டு ஓடிக்க. இங்கே இல்லையே, இங்கே வேற அப்பா பாரு இங்கே. அது ஊத்த இல்லை, நல்லது. நல்ல வாசமாக இருக்கா? உடன் பெனங்காய் இப்போ நடத்தது.
இந்தாங்க உங்களோட தலை. இது உடைக்கிறதே.
உதயம் முடிச்சு விடு கொண்டு வா.
உடைங்க.
ஒன்று காணும் தானே அம்மாஜி? ஓ முண்டு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. என்ன ஒரு பனங்காய் காணும் இல்லோ?
ஓ முங்கோ காணும்.
இது பனங்காய் பணியாரத்துக்கு நாளைக்கு என்ன? சரி, இது தோலை உரிக்கணுமா? தோலை உரிச்சதெல்லாம் ஒரு சின்ன இது இதை வச்சிருக்க கையில். இது இது இல்லை, நீ முறி, நீ முறி, நீ முறி. அவ சில கொடி வந்துருங்க, வாங்க. உரி வா.
இந்த உரியண்ட சரியான கோவிக்காதேங்க. இந்த எடுக்கலாம். உங்களுக்கு தோல் வருதில்லை வா. இதுதான் எங்களுடைய பனங்காய் வாசம் சும்மா மூக்கை துளைக்குது. கமகமான்க்கு தானே. தம்பி தண்ணி எடுத்துட்டா, தண்ணி போதில் விட்டு வச்சு நான் தண்ணி போதில் எடுத்துட்டேன், தண்ணி எடுத்துட்டா. இல்லை அது வெறும்.
இந்தாங்கப்பா.
சரி விடுங்க. இது கொஞ்சம் முதல்ல ஒரு சில்வர் தண்ணி விடு. சரியா?
அப்புறம் பாருங்கப்பா.
ம் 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 சரி காணும் காணும் காணும். ஒரு கோப்பை ஒன்று எடுத்துட்டா, ஒரு டிஷ் இல்லை கோப்பு. பனங்கொட்டை இதெல்லாம் பிணைஞ்செடுத்தாச்சு. மற்ற வந்து பிணைய களி எடுக்க ஒவ்வொரு ஒரு பனம் விதை புழிஞ்சு பிணைஞ்சு எடுத்தாச்சு. இந்த நல்ல திக்காக இருக்குங்க. ஓகே தானே. தண்ணி கொஞ்சம் தான் விட்டு நான் ஒரு 2 சில்வர் 3 சில்வர். இது புட்டுக்கு பனங்காய் புட்டுக்கு தான். இவன் தான் கையை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறான். சரிதானே, புழிஞ்சு முடிஞ்சுது. சரியோ, இனி மா போட்டு வடித்து போட்டு வீசைவமா. ஓகே சரியா. இது வந்து 2 சுண்டு அரிசி மா. ஒவ்வொரு தரமாக வைக்கேற்ற விருப்பமான மாவில் செய்யலாம். 2 சுண்டு மாவும் மற்றது சீனி கொஞ்சம் எடுத்ததுக்கு தேவைக்கு போட, மற்றது அதுக்களவான உப்பு தண்ணி. இப்போ நாங்கள் வந்து பனங்களியை வடிக்க போகிறோம். சரியோ, பனங்களியை வடிக்க வேணும். ஓகே, பனங்களி நல்ல திக்காக இருக்கா. ஐயோ தம்பி இதை அப்படி இருக்கா, நீ பக்கத்தில் உதவி கண்டு என்ன வச்சிருந்தேன், நான் உனக்கு உதவி செய்ய வேண்டி கிடக்கு. இந்த இதுக்கு நேரம் எப்படி? ஏன் வேறு சத்தம் போட்டு கொண்டிருக்கிறாரிலிருந்து?
கரண்டி.
எங்கே தொடங்கும் வாழ்க்கை அங்கே முடியும் பயணம். சமாதிக்கு சமாதிக்கு இந்த அரிதட்டுகளாலேயே வருது இல்லை. எப்படி நான் தான் புழிஞ்ச நான் அதுக்கு பனங்காய் போட்டு தேவைண்டாலும் சொல்லுங்க என்ன. இதுக்கு துணி தான் நல்ல போல இருக்கு. நிப்பாட்டுங்க. உப்பு தண்ணி ஓகே தானே, போதும் தானே? சொல்லுங்க, போதுமோ காணாதோண்டோ பேசாமல் இருந்தால் என்ன தெரியுமே. சுகர் சீனி போடுறேன்.
இது தேவையான அளவு.
ஓகே.
ஓகே தானே. மா குழைச்சி பதத்துக்கு வந்துட்டுது. இனி வந்து இதை வந்து போலை இருக்குது தானே, போலை இப்படி உருட்ட வேணும். சரியோ? அப்போ இதுக்கு இனி ஹெல்ப்புக்கு மம்மியை தான் கூப்பிட போகிறோம். நாங்கள் தனியாக உருட்டி முடிக்கலாது. சரிதானே? உருட்டி முடிச்சுட்டு காட்டுறேன். சரியோ சரியோ சரியோ. எல்லாம் உருட்டி முடிஞ்சுது. சரிதானே? பெருசாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இனி இதை நீத்து பட்டிக்க வச்சுட்டு அவிக்க வேணும். அவிச்சு போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கிண்ட வேணும். சரிதானே? இன்றைக்கு நான் வெளியிலே அடுப்பு கொண்டு இல்லை, அப்போ உள்ளுக்கு வச்சு தான் அவிப்பேன். அவிச்சு போட்டு தேங்காய் பால் விட்டு கிண்ட வேணும். சரியோ? இப்போ நீத்து பட்டிக்கை போட போகிறேன். நீத்து பட்டியை கொண்டு வாங்க ஒருக்கா வண்டிக்கா. சரியோ? இப்படி போலையோட துண்டில் உருட்ட வேணும். உருட்டி போட்டு போட்டுட்டு
அள்ளி போடுங்க.
ஓ அண்ணே, அள்ளி போடுறேன் அண்ணே. இது இருக்கா சொல்லுங்க. எங்களோட T K கலாபன் vlog subscribe பண்ண சொல்லி சொல்லுங்க பாப்போம். ஒருக்கா சொல்லுங்க சொல்லுங்க. T K கலாபன் vlog subscribe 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 பண்ணி விடுங்கோ.
TK கலாபன் vlog subscribe subscribe
சரியோ?
சப்ரே
சப்ஸ்கிரைஸும் பண்ணலாம் விரும்பினா. சரிதானே? சரி, ஓகே. சுட சுட கொண்டு வந்து கொட்டுறேன். சரிதானே? இந்த ஒண்டோட ஒண்டோடு நீ ஒட்டாது. சரியோ? கொண்டு சாப்பிடு பாப்போம். இனிப்பெல்லாம் ஓகே, சூப்பர். இனி இதை பாலை சுட பண்ணி போட்டு கிண்டணும். பாலுக்கா போட்டு என்ன கிண்டுறது? பாலுக்கா போட்டு வேறு என்ன சாப்பாடு கிண்டுவீங்கள்? அப்படி கிண்டுறது. சரிதானே? இது கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கிண்டினா சரி. நல்ல அடுப்பிலே சட்டியை வைத்து தேங்காய் பால் விட்டாச்சு. சரிதானே? அதுக்கு அளவானது ஒரு கணக்கில் தேங்காய் பால் விட்டுருக்கு. இனி அடுப்பை போட்டுட்டு அதுக்கும் கொஞ்சம் உப்பு தண்ணி விடணும். என்ன பாலுக்கு புரிம்பான இதுதானே, அதுக்கும் உப்பு தண்ணி விட்டுட்டு அடுப்பு போட்டாச்சு. சரியோ? நீ வந்து இதுக்கும் ஒரு கொஞ்சம் சீனி காணும் காணும் தம்பி விடு. இனி வந்து இதை கிண்டி எடுக்கணும். ஒரு கரண்டி கொண்டு ஓடியா. இந்த கரண்டியே காணும். தா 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 தா.
சரி, தேங்காய் பால் கொப கொப கொபண்டு கொதித்து வந்துட்டுது. இனி வந்து இதை போட வேண்டிய என்னத்தை நாங்கள் உருட்டி வச்ச பனங்களையும் அரிசி மாவு உருண்டைகளை. சரியோ? இதை நல்லா போட்டுட்டு கொஞ்சம் பால் வத்தும் மட்டும் கிண்ட வேணும். சரியா? எஸ், இது வந்து இப்போ கொதிக்குது. பனங்காய் உருண்டைகள் அரிசி மாவு போட்டு எடுத்தது கொதிக்குது. ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு விதத்தில் சமைப்பீங்கள். உங்களோட முறைகளை சொல்லுங்க, உங்களோட சமையல் முறைகளையும் என்ன எல்லாம் எல்லாருக்கும் தெரியாதானே, அதை விட பெட்டரை என்ன. சரிதானே? வேறு என்ன சொல்கிறது? சரியோ, இனி வந்து கொஞ்சம் பால் வத்தினா பிறகு பார்ப்போம். சரியா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். சரி, பார்த்தீங்க தானே நட்புகள்? ஓகே, பால் வந்து வத்திக்கிட்டுது. அந்த பனங்காய் காயல் உருண்டைகள் எல்லாம் தெரியுதில்லோ? மற்றது கொஞ்சம் வாசத்துக்காண்டி ஏலக்காய் பொடி கொஞ்சம் போடணும். தம்பி போடுங்கோ. ஒரு 4 ஏலக்காய் பவுடர் பொடி என்ன போட்டுட்டு கிண்டி விட்டா சரி. கிண்டி போட்டு இறக்க வேண்டியான். மற்ற இனி நான் அடுப்பை ஓஃப் பண்ண போகிறேன். சரிதானே? அதை விட கொஞ்சம் தண்டை வாட்டில் வத்தி இந்த உருண்டைகளும் முழுக்கும் பால். இப்போ வத்திக்கிட்டு சரியோ? இனி நாங்கள் சாப்பிடேக்க பார்ப்போம். சரியோ? மற்ற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிதானே? எப்படி இருந்துச்சு இது சமையல்? இல்லை நீங்களும் செய்து சாப்பிட்டுருக்குறீங்களா? இல்லை வேறு என்ன சாப்பாடு செய்து காட்டுறது என்ன? அது ஒன்றும் வேண்டாம், ஆள் மாறுங்க என்ன. ஓகேயா? எங்கடை பனங்காய் புட்டு. ஆனால் இது இன்றைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு விடிய சாப்பிட்டா இன்னும் விசேஷம். சரியோ? மற்ற இனி வைக்கி சொட்டு சொட்டு போட்டு கொடுப்பேன். இந்த இவனுக்கு தான் முதல் கொடுக்கணும், விட மாட்டான். கீழே பூனை தொல்லி ஒரு பக்கம், இவர் மரண வெயிட்டிங்கு. இது வந்து வீடியோ பிடிக்கிற ஆளுக்கு. சரியோ? எனக்கு எப்பவும் இயற்கையான டிஷ் தான். இதுதான் டிஷ் கிடாக்கு நான் தான் சொன்னான். எனக்கு தேங்காய் அறியணும் சிரட்டை வேணுமுண்டு. இதே ஒரு செம வாசம். இதுக்கு பிளேண்டி குடிக்கலாம், என்ன கல் அடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். சரியோ?
அப்போ முட்டை.
வேறு என்ன? ஓகேயா? நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லுங்க. சரிதானே? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருக்கா சொல்லி விடுங்க. அவன் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் சொல்ல மாட்டீங்களோ? சரியா? வேண்டாம். வேறு என்ன?
சபகிரேஸ் பண்ணி விடுங்க சபகிரேஸ். டாடா.
சரியோ? வேறு என்ன சொல்கிறது? கரண்டி இருக்காதா? அவன் சாப்பிட பார்த்துட்டு தரட்டே அப்பா. நீங்கள் இந்த கரண்டியை கொண்டு வரவில்லை. சரியோ? இனிப்பு
நல்லா
பிள்ளை சாப்பிட்டு பார்த்துறீங்களா? எப்படி இருந்த?
எனக்கு சுடுது சுடுது.
ம் ஊறித்தரலாம் ஊறித்தரலாம். ஆ பரவாயில்லையா? சுடுதேடி. ஓகே, நல்லா இருக்கு. இது நல்ல இனிப்பாக இருக்குது. அந்த பால் தான் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஐயோ, இப்படியே சாப்பிட்டா கதை வேறு, எங்களுக்கு அதான் பொறுமை இல்லைன்ற. ஓகே, வேறு என்ன சொல்கிறது? நன்றி, வணக்கம், பாய்.